green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் 4 ஏக்கர், ரெண்டு பம்ப்செட் சர்வீஸ், கிணறு, இலவச மின்சாரம். சைட்டை பார்வையிடுறாங்க பாருங்கள். 4 ஏக்கர் சார், ரெண்டு பம்ப்செட் சர்வீஸோடு இருக்குது. இப்போ நெல் பயிர் நட்டுருக்குறாங்க. அப்படியே பாருங்கள், வீடியோ பாருங்கள். சார், இந்த மாட்டுக்கு புல்லு போட்டிருக்காங்க பாருங்கள் சார். இதிலேருந்து அப்படியே அந்த நடுவில் இருந்து இந்த துண்டு, அதாவது இந்த ஈபி கம்பம் இருக்கு இல்லைங்களா, இங்கே ஒரு கிணறு இருக்குது. அப்படியே பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள், இந்த நடுவு இந்த ஈபி கம்பம் இருக்குது பாருங்கள். இது ஒரு சர்வீஸு. இடம் நல்லா இருக்குது சார், விவசாயம் பண்ணிக்கலாம். 4 ஏக்கர் ரெண்டு சர்வீஸ் கிடைக்குது. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. நல்லா தண்ணி வளமான ஏரியா. ஈபி கரண்ட்டு, கிணறு காட்டுறோம் பாருங்கள். பாருங்கள், இந்த நெல் பயிர் வச்சுருக்குறாங்க. கிணறு பாருங்கள், அற்புதமான கிணறு, நல்ல தண்ணி வளமான கிணறு. தண்ணி நல்லா இருக்கு பாருங்கள். நீங்கள் வாட்டர் கம்பெனியே வைக்கலாம், அந்தளவுக்கு தண்ணி சோர்ஸ் நல்லாயிருக்கும், தண்ணி வளம் நல்லாயிருக்கும், தண்ணி சுவையாகவும் இருக்கும். அப்படியே பாருங்கள், அழகான கிணறு. தேவைப்படுறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு சேரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோ அனைத்தும் உங்களுக்கு வந்து சேரும். மிக குறைந்த விலையில் விவசாய நிலம் வாங்க விற்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.